வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். கடவுள் வந்து யாரை நோக்கி பார்ப்பாராம்? நம்ம எல்லாரும் நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிட்றோம், அவரை நோக்கி நிறைய விண்ணப்பங்கள் வைக்கிறோம். நம்ம எந்த விண்ணப்பத்துக்கும் நம்மளுக்கு பதில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நம்ம ஏன் இப்படி நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒரு பதில் நம்மளுக்கு வரமாட்டேங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது ஏன் வரமாட்டேங்கி அப்படின்னு கூட நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு தான் இந்த வசனம் சொல்லுது, ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவன். வசனத்துக்கு நடுங்குகிறவனா பயந்து நடுங்கிறது கிடையாது, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது, அவருடைய கற்பனைகள் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது. அப்படி கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவர்களை தான் அவர் நோக்கி பார்ப்பாராம். அவர் அவர்களுடைய விண்ணப்பங்களை தான் கேட்பார். அதான் அந்த வசனம் சொல்லுது, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு தன் என் வசனத்துக்கு நடுங்குகிறவனே நோக்கி பார்ப்பேன். அப்போ நம்ம சிந்திச்சு பார்ப்போம், நம்ம அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறோமா? அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சியும் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிஞ்சியும் நம்ம நடக்கிறோமா? அப்படி நடந்துட்டு நம்ம வந்து நம்ம விண்ணப்பங்கள் வைக்கும்போது அவர் உடனே செவி கொடுத்து அதற்கு பதில் கொடுப்பார். இல்லைன்னா நம்ம வந்து ஜெபம் கேட்ப நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படாது. நம்மளுடைய ஜெபம், ஐயா நம்ம ஜெபம் கேட்கப்படலையே, ஏன் கேட்கப்படல, ஏன் கேட்கப்படல அப்படின்னு நம்ம சிந்திச்சிட்டே இருப்போம். ஆனால் இந்த வசனத்தை நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து புரியும், நம்ம ஜெபம் ஏன் கேட்கப்படலை. அப்போ நம்ம வந்து அவருடைய க கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு எல்லா வசனங்களுக்கும் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறோமா? அப்படி நடந்தோன்னா நம்ம விண்ணப்பங்கள் கேட்கப்படும், இல்லைன்னா கேட்கப்படாது. அதுக்கப்புறம் நம்ம யோசித்து பார்க்கணும், இதெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்கலாமா, இதெல்லாம் நம்ம நம்மள்கிட்ட நம்ம இருதயத்தில் சுத்தமாக இருக்குது, நம்ம இருதயத்தில் பொறாம பொறாமை பெருமை கோபம் எரிச்சல் இதெல்லாம் இருக்குதா இல்லையா, அதெல்லாம் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டுட்டு நம்ம விண்ணப்பங்கள் ஏறெடுக்கும்போது அதை நம்ம கேட்கப்படும். அதை நம்ம அதை நம்ம யோசித்து பார்த்து நம்ம வாழ்க்கையில் எப்படி நடக்கணுங்கிறத சிந்திச்சு பார்ப்போம்.